Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஸ்ரீமதுரையில் வீட்டிற்குள் நுழைந்த சிறுத்தை எட்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்டது. முதுமலை வனப்பகுதியில் விடுவிக்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் ஸ்ரீமதுரை அருகே உள்ள செபாஸ்டியன் வீட்டில் இன்று பகல் பனிரெண்டு மணிக்கு சிறுத்தை நுழைந்தது. அப்பகுதியில் வேலை செய்து கொண்டிருந்த இடும்பன் என்பவர் சத்தம் கேட்டு வீட்டின் கதவை திறந்துள்ளார். அப்போது வீட்டினுள் இருந்த அவரை நோக்கி ஆக்ரோஷமாக ஓடி வந்தது. அதிர்ச்சியடைந்த அவர் இரும்பால் கதவை சாத்தி உயிர் தப்பினார். தகவல் அறிந்த அப்பகுதி மக்கள் அங்கு கூடினர். வீட்டினுள் இருந்த சிறுத்தையின் உருமல் சத்தம் கேட்டு அச்சமடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு, உதவி வன பாதுகாவலர் கருப்பையா, ஆர் டி ஓ செந்தில்குமார், டி எஸ் பி வசந்தகுமார், வன ஊழியர்கள் சிறுத்தையின் நிலை குறித்து நேரில் ஆய்வு செய்தனர். வன ஊழியர்கள் சிறுத்தை வீட்டை விட்டு வெளியேறாத வகையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். சிறுத்தை மிகவும் ஆக்ரோஷமாக காணப்பட்டது. இதனால் சிறுத்தையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க வனத்துறையினர் முடிவு செய்தனர். இதற்கு முன் ஏற்பாடுகளை மேற்கொண்டதுடன் இதுகுறித்து முதுமலை கால்நடை மருத்துவர் ராஜேஷ்குமாருக்கு தகவல் தெரிவித்தனர். அவர் இரவு சேமுண்டி பகுதிக்கு வந்து சிறுத்தையின் உடல்நிலை குறித்து ஆய்வு செய்தார். பின்னர் இரவு எட்டு பதினைந்து மணிக்கு சிறுத்தைக்கு மயக்க ஊசி செலுத்தினர். தொடர்ந்து மயக்கமடைந்த சிறுத்தையை கால்நடை மருத்துவர் ஆய்வு செய்து அதனை கூண்டில் அடைத்தனர். பின்னர் சிறுத்தையை வனத்தில் விடுவதற்காக முதுமலை வனப்பகுதிக்கு வாகனத்தில் எடுத்துச் சென்றனர். ஸ்ரீமதுரையில் வீட்டிற்குள் நுழைந்த சிறுத்தை எட்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்டது. அந்த பகுதி மக்களிடையே நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.